பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் இணைப்பில் இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
மீண்டும் ஒரு மொழி போருக்கு மத்திய அரசு வித்திடுகிறது அப்படின்னு முதல்வர் குற்றம் சாட்டி இருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு நடந்தா தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 8 தொகுதிகள் குறைஞ்சிரும், 31ஆக அது மாறிடும், நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சிரும். இது குறித்து வாதிப்பதற்காக மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் முதல்வர். உங்களுடைய கருத்து?
இது குறித்து எதுவுமே இறுதி முடிவு எட்டப்படவில்லை. ஏதோ வாய்ப்பு இருக்கு, எல்லாம் ஒரு பரிசீலனை நிலையில தான் இருக்கு. முதலமைச்சர் போய் நேரடியாக பிரதமரை பார்க்கிறாரு, பேசுறாரு. அவங்களுக்கு தேவைன்னா போய் கொடுக்குறாங்க. உதயநிதி ஸ்டாலின் போய் நேரம் வாங்கி சந்திக்கிறாரு. இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களும் திமுக, காங்கிரஸ் கூட்டணி எம்பிக்கெல்லாம் அங்க போய் அரசியலமைப்பு சட்டம் இந்த மாதிரி ஒரு தைரியம் கையில வச்சுட்டு சுத்தி வந்துட்டு இருக்கீங்க. அதுல இருக்கிற எதையுமே நீங்க மதிக்கிறது இல்லை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க போய் அதை பத்தி பேசலாம், கேட்கலாம், அதுக்கு உரிமை இருக்கு. தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் ஒட்டுமொத்தமாக 8 தொகுதிகள் குறைக்கப்படணும்னு ஒரு மக்கள்கிட்ட பீதியை உண்டு பெற்றீங்க. அது இன்னும் இறுதி வடிவம் பெறுவதற்கு முன்னாடி கற்பனையில கனவுல பேசுறது என்ன நியாயம்? இதை ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிக்கிறது என்ன நியாயம்? நீங்க இவங்க சொல்றது எதையுமே தேர்தலில் சொன்ன உறுதிமொழி எதையுமே செய்யாம அதை நாட்டுல நான் தமிழ்நாட்டில் நடக்கிற பல்வேறு படுகொலை சம்பவங்கள், பாலியல் சம்பவங்கள், மாணவிகள் முதல் மூதாட்டிகள் வரை பாதிக்கப்படுகிற, இன்றைக்கு கற்பழிக்கப்படுகிற, சூறையாடப்படுகிற, பாலியல் சீண்டலுக்கு ஆளாகப்படுகிற கொடுமை, கல்வி அமைச்சரை 286 கல்வித்துறை சார்ந்தவர்கள் மீது போக்க வழக்கு போட்டிருக்கக்கூடிய நிலை தமிழகத்துல எந்த காலத்திலையும் வந்ததில்லை. ஞானசேகரன் போன்ற பல திமுக ஆதரவாளர்கள் போலீஸ்ல மாட்டிட்டு
இல்லை, இந்த இரண்டு விவகாரங்கள்லையுமே மும்மொழி கொள்கை விவகாரத்திலையும் சரி, நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு விவகாரத்திலையும் சரி, பாஜக மட்டும் தனிச்சு நிக்குதே.
சகோதரன்
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாம் ஒரு புள்ளியிலையும் பாஜக மட்டும் தனிச்சு நிக்குது இல்ல?
நான் சொல்றதை கேட்க மாட்டேங்க. இதெல்லாம் நடக்கிறதுனால அதை திசை திருப்புறதுக்காக மத்திய அரச துறை சொன்னு இப்படி சொல்றாங்க. மொழிப்போர் முனை மழுங்கிய ஆயுதம், மக்கள் மறந்துவிட்ட ஆயுதம். 1965 வேறு, 2025 வேறு என்று சிறப்பாக தெரிந்தும் ஒரு பக்கம் ஒரு 50% மாணவர்களுக்கு மொட்டை மாடி ஏறி செல்வதற்கு ஏணி கொடுக்கிறீர்கள். மறுபக்கம் அரசு ஏழை குழந்தைகள் ஏணியே கிடையாது, சுவரில் கொத்தி ஏறு என்று சொல்கிறீர்கள். இரண்டு தரப்பு மாணவர்களும் ஒன்றாக +2 எழுத வேண்டும், டிகிரி எழுத வேண்டும், நீட் எழுத வேண்டும், இன்ஜினியர் ஆக வேண்டும், IAS IPS ஆக வேண்டும். ஒரு பக்கம் கிடைக்கிற வாய்ப்பு, மறுபக்கம் ஒரு கண்ணுக்கு வெள்ளையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு.
இல்ல, மக்கள்கிட்ட எது எடுபடும் நினைக்கிறீங்க? பாஜகவுடைய ஒரு குரலா மும்மொழி கொள்கை வேணும், மறுசீரமைப்பு வேணும்ன்ற ஒரு குரலா, இல்லை ரெண்டுமே வேணான்ற தமிழ்நாட்டுடைய ஒருமித்த குரலா?
இதுதான்
மக்கள்கிட்ட எது எடுபடும்னு நினைக்கிறீங்க?
மக்கள்கிட்ட நீங்க வெள்ளக்காக்கா பறக்குதுன்னு, ஆமாங்க 4 காக்கா பறக்குதுன்னு சொல்றதுக்கு பாஜக இல்லைங்க. இன்னைக்கு மக்களுடைய தேவை, இன்றைக்கு அரசு ஏழை பள்ளி மாணவருடைய தேவை, அவருடைய தொலைநோக்கு எதிர்காலம், தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஏற்படுகிற மாற்றம், இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நவீன மயம், தகவல் தொடர்பு, எத்தனை மாற்றங்களுக்கு உள்ளாயிருக்கிறோம். 1965 இது இன்றைக்கு 2025. ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்றைக்கு வரவேற்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு மும்மொழி இருக்கிறது. நீங்களே திட்டமிட்டு மும்மொழி என்ற வார்த்தையை நீங்களே இந்தி என்ற வார்த்தையை உருவாக்கி கொண்டு மக்களிடம் பீதியை கிளப்புவதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். முதலமைச்சருடைய குடும்பத்தில் மட்டுமல்ல, திமுகவுடைய 180 கல்வி நிறுவனங்கள் சிபிஎஸ்இ, மெட்ரிகுலேஷன், இந்தி மட்டுமல்ல, ஜெர்மன் உள்பட பிரெஞ்சு உள்பட மாற்று மொழிகள் கற்றுத்தருகிற பள்ளி நிலையங்களாக தமிழகத்தில் இருப்பதை நீங்க மூடி மறைக்க முடியுமா? அதை மக்களிடமிருந்து நீங்க பொய் சொல்லி ஏமாற்ற முடியுமா? இதுதான் இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே எடுத்திருக்கிற கேள்வி.
ஓகே, பாஜக இதுல கலந்துக்க வாய்ப்பு இருக்கா அனைத்து கட்சி கூட்டத்துல?
அப்பொழுது வசதி படை அது தலைவர் சொல்லுவாங்க.
ஓகே, நன்றி சார். இணைப்பிலிருந்து உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.